பயம் பாவம். பயம் இருக்கவே கூடாது. பரிசுத்த பயம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே. அதை தவிர வேறு எந்த காரியத்தை குறித்தும் பயப்படக்கூடாது. பயப்படுகிறவர்கள் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பயப்படுகிறவர்கள் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. பயப்படுதல் என்பது பாவமாய் இருக்கிறது. எதிர்காலத்தை குறித்த பயம், நிகழ்காலத்தை குறித்த பயம், பணத்தை குறித்த பயம், நோயை குறித்தான பயம், பிள்ளைகளை குறித்தான பயம், கணவர், பெற்றோர்கள், இப்படி மனைவி, இப்படி எதையாவது ஒரு மனிதனையோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தையோ கண்டு பயந்து கொண்டிருக்க கூடாது. இன்றும் விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள் நூற்றுக்கணக்கான போபியாக்கள் இருக்கிறது என்று. போபியோ என்றால் பயங்கள். நூற்றுக்கணக்கான பயங்கள் நிரம்பி இருக்கிறதாம் மனிதர்கள். ஒவ்வொரு விதமான பயங்கள், சிலர் பல விதமான பயங்களால் பீடிக்கப்பட்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட பயங்கள் நம்மை அழித்துவிடும், நரகத்திற்கு கொண்டு போய்விடும். அதை பயப்படவே கூடாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. எண்ணாகமம் 32ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதியில் நாம் கர்த்தருடைய கட்டளைகளை முழுமையாய் செய்ய வேண்டும். அரைகுறையாய் செய்யும் போது நம்மால் அதனாலும் சில பிரச்சனைகள் வரும் என்பதும் அது முறையற்றது. எந்த ஒரு காரியத்தையும் முழுமையாய் செய்ய வேண்டும். கர்த்தர் நமக்கு நல்வழிகளை காட்டியிருக்க நாம் அரைகுறையாய் செய்துவிட்டு அதனால் ஏற்படுகிற துன்பத்தை நாம் அனுபவிக்க வேண்டி வரும். அதற்கான எச்சரிப்பை இந்த வேத பகுதியில் பார்க்கலாம். இஸ்ரவேலரின் வனாந்திர பயணத்தின் துவக்கத்தில் ஒவ்வொரு கோத்திரத்திற்கும் ஒவ்வொரு பிரபுக்களாக தெரிந்தெடுக்கப்பட்டு 12 பிரபுக்களை கானான் தேசத்திற்குள் சென்று வேவு பார்த்து வரும்படியாக கர்த்தர் மோசே ஐயாவுக்கு சொல்லும்படி கட்டளையிட்டார். மோசே ஐயா அப்படியே கட்டளையிட்டு அவர்களை போய் பார்த்து வரும்படி சொன்னார். அதில் போய் பார்த்துவிட்டு வந்த யோசுவா ஐயாவும் காலேப் ஐயாவும் இவர்கள் 2 பேர் மட்டும் அங்கு அவர்கள் நல்ல விதமாக கர்த்தரிட்ட கட்டளைப்படியே, ஏற்கனவே கர்த்தர் சொல்லி இருந்தார், நீங்கள் கானானுக்குள் போய் அங்கு அவர்களை வெற்றி பெறலாம் என்று, நான் உங்களோடு வந்து யுத்தம் பண்ணுவேன், உங்களுக்கு வெற்றி தருவேன் என்று கர்த்தர் சொல்லி இருந்தார். அதே போல இந்த இருவரும் அப்படியே சொன்னார்கள் கர்த்தருடைய வார்த்தையின்படி. ஆனால் மற்ற 10 பேரும் அங்கு போய் வந்து அவர்கள் வந்து இஸ்ரவேலரிடத்தில் அங்கு போனால் அவர்கள் நெடிய மனிதர்களாய் இருக்கிறார்கள், அவர்களுக்கு முன்பாக நாம் வெட்டுக்கிளிகளைப் போல இருக்கிறோம், அதனால் அங்கு போய் நம்மால் ஜெயிக்க முடியாது, நம்மையெல்லாம் அவர்கள் அழித்து விடுவார்கள் என்று பயந்து, தாங்களும் பயந்து மற்றவர்களுக்கும் அந்த பயத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். அதனால் இஸ்ரவேலர்கள் கர்த்தருடைய வார்த்தையை அவர்கள் விசுவாசிக்காமல் போனார்கள். இதற்கு காரணம் அந்த மற்ற 10 கோத்திரத்தார் தான்.
இதில் ஒரு காரியம் ரகசியம் இந்த 32ஆம் அதிகாரத்தில் வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த 10 பேரில் சிலர் அவர்கள் முழுமையாக சென்று கானானுக்குள் பார்க்கவில்லை என்று 32ஆம் அதிகாரத்தில் மோசே ஐயா சொல்லி இருக்கிறார். அதாவது இவர்கள் அங்கு போகிறார்கள், அங்கு போய் பார்க்கிற வழியில் கொஞ்ச தூரம் பார்த்துவிட்டு திரும்பி வந்து விடுகிறார்கள். அதனால்தான் இவர்களுக்கு முழுமையாய் புரியவில்லை. கர்த்தருடைய வார்த்தையை முழுமையாய் 40 நாள் சுற்றி பார்த்து வாருங்கள் என்று கர்த்தர் சொன்னார். அப்படியானால் அவர்கள் கானானுக்குள் சென்று எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்து வர வேண்டும். இவர்கள் சோம்பல் பட்டு கொஞ்ச தூரம் சென்று விட்டு திரும்பி வந்து விட்டார்கள். இதனால் ஏற்பட்ட பாதிப்பு தான் அவர்களுக்கு ஏற்பட்ட பயமாயிருக்கிறது. அவர்களுக்குள் வந்த பயம் அந்த மற்ற இஸ்ரவேலர்களுக்குள் சென்று கடைசியில் கர்த்தருடைய கட்டளையை நிறைவேற்றாமல் அவர்கள் எல்லோரும் மரிப்பதற்கு காரணமாக அமைந்தது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு காரியம், கர்த்தர் ஒரு கட்டளையை கொடுத்தால் அதை முழுமையாய் ஏற்று முழுமையாய் செய்ய வேண்டும். அப்பொழுது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். ஏனோ தானோ வென்று அசட்டையாய் இருக்கக்கூடாது, நிர்விசாரமாய் இருக்கக்கூடாது, பொறுப்பாக செயல்பட வேண்டும் என்ற பாடத்தை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்ளலாம். இது இந்த 32ஆம் அதிகாரத்தில் மோசே ஐயாவிடம் வந்து ரூபன் கோத்திரத்தாரும் காத் கோத்திரத்தாரும் வந்து கேட்கிறார்கள், நாங்கள் யோர்தானுக்கு இப்புறத்திலேயே நாங்கள் இருந்து விடுகிறோம், நீங்கள் யோர்தானை தாண்டி கானானுக்குள் போங்கள், நாங்கள் இங்கேயே தங்கிக் கொள்கிறோம், எங்களுக்கு ஆடு மாடுகள் நிறைய இருக்கிறது, இந்த ஆடு மாடுகளை வைத்துக்கொண்டு இந்த இடம் வந்து எங்களுக்கு சரியாக இருக்கும், ஆடு மாடுகளுக்கு ஏற்ற மேய்ச்சலுள்ள நல்ல நிலமாக இருக்கிறது, நாங்கள் இங்கேயே தங்கி விடுகிறோம் என்று கேட்கிறார்கள். இதை கேட்டதும் மோசே ஐயா சொல்லுகிறார், அப்பொழுதுதான் இந்த காரியத்தை சொல்கிறார், உங்கள் முன்னோர்கள் கானானுக்குள் போய் பார்த்து வா என்று சொன்னபோது பாதி தூரம் சென்று வந்து விட்டார்கள், முழுமையாய் போய் பார்க்காமல். அன்று அவர்கள் செய்த காரியத்தை நீங்களும் இப்படி செய்கிறீர்களே என்று வருத்தப்பட்டார். ஏனென்றால் இவர்கள் 2 கோத்திரத்தாரும் இங்கேயே தங்கிவிடுகிறோம் என்றால் மீதி 10 கோத்திரத்தார் கொஞ்சம் ஆட்கள் குறைவார்கள். அவர்கள் போய் கானானுக்குள் யுத்தம் செய்ய பயப்படுவார்கள். மீண்டும் கர்த்தருடைய கிருபையை பெறாதபடிக்கு தடை வந்து விடுமே என்று மோசே ஐயா மிகவும் வருத்தப்பட்டு இந்த 2 கோத்திரத்தாரையும் நோக்கி வேதனைப்பட்டு பேசுகிறார். அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், ஐயா நாங்கள் அப்படி நினைக்கவில்லை, எங்கள் சகோதரர்களுக்காக நாங்கள் வந்து யுத்தம் செய்வோம், எங்கள் வீடுகளும் எங்கள் பெண்களும் எங்கள் பிள்ளைகளும் எங்கள் ஆடு மாடுகளும் அவைகள் எல்லாம் இங்கேயே இருக்கட்டும், நாங்கள் அவர்களுக்கு கூடாரம் போட்டு இங்கே எல்லாவற்றையும் அமைத்து கொடுத்துவிட்டு யுத்தத்திற்கு நாங்கள் வருகிறோம். ரூபன் காத்து 2 கோத்திரத்தாரும் நாங்கள் யுத்தம் செய்து கானானுக்குள் வந்து எல்லோரோடும் சேர்ந்து நாங்களும் யுத்தம் செய்து எங்கள் சகோதரர்களுக்கு தேவையான சுதந்திரத்தை பெற்று தந்து பின்பு நாங்கள் இங்கு வந்து எங்கள் குடும்பத்தோடு நாங்கள் வாழ்கிறோம் என்று சொல்லி ரூபன் கோத்திரத்தாரும் காத் கோத்திரத்தாரும் சொல்லுகிறார்கள். இதை கேட்டதும் மோசே ஐயா சமாதானம் அடைந்து அப்படியே செய்யுங்கள் என்று சொல்லுகிறார். அதன்படி இந்த ஜனங்கள் ரூபன் கோத்திரத்தாரும் காத் கோத்திரத்தாரும் அவர்கள் சொன்னபடியே அவர்கள் கூடாரங்களை போட்டு அவர்கள் உடைமைகளை எல்லாவற்றையும் அங்கேயே விட்டுவிட்டு கானானுக்குள் இவர்களும் போனார்கள். அங்கு போய் தங்கள் சகோதரர்களுக்காக கானானியரோடு யுத்தம் செய்து அவர்களுக்கு பாகங்களை பங்கிட்டு கொடுக்க உதவி செய்தார்கள். அதன் பின்பு யோசுவா ஐயா, ஏனென்றால் இந்த சம்பவம் முடிந்த உடனே கானானுக்குள் பிரவேசிப்பதற்கு முன்பு யோர்தானுக்கு முன்பாகவே மலையின் மேல் மோசே ஐயா மரித்தார். அதன் பின்பு யோசுவா ஐயா தான் அந்த பொறுப்பை சுமந்து இஸ்ரவேலரை அழைத்து சென்று யுத்தம் செய்து கானானியரோடு அவர்களோடு வெற்றி பெற்று அவர்களை வென்று கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவர்கள் யுத்தம் செய்தார்கள். அப்படி தனித்தனியாக யுத்தம் செய்து அவர்களை எல்லாம் வெற்றி பெற்று அந்த நிலங்களை அவர்கள் உரிமையாக்கி கொண்டு அந்த நிலங்களை அந்த சொத்துக்களை எல்லாம் யோசுவாயா பங்கிட்டு கொடுத்தார் எல்லோருக்கும். அந்த பங்கிடுகிற பொறுப்பு, யுத்தம் செய்கிற பொறுப்பெல்லாம் யோசுவா ஐயாவின் தலைமையில் நடந்தது. இப்படியாக செய்து இஸ்ரவேலர் எல்லாரும் கானானுக்குள் பரவி குடியிருக்க ஆரம்பித்தார்கள். இந்த காரியங்கள் எல்லாம் முடிந்த பின்பு ரூபன் கோத்திரத்தாரும் காத் கோத்திரத்தாரும் யோர்தானுக்கு பின்பாக திரும்பவும் பின்புறமாக வந்த வழியிலேயே திரும்பி வந்து யோர்தானை தாண்டி மீண்டுமாக அவர்கள் தேசத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். அந்த கீலேயாத் தேசத்திற்கு வந்து சேர்ந்தார்கள். இப்படியாக அவர்கள் வந்து சேர்ந்து அவர்கள் குடும்பங்களோடு இருந்தார்கள். கர்த்தர் எப்படி கட்டளையிட்டாரோ அதே போல நடந்து முடிந்தது. இஸ்ரவேலரை கானானுக்குள் கொண்டு போய் சேர்த்தார். இந்த செய்தியிலிருந்து நாம் பார்க்கிற காரியம், கர்த்தர் ஒரு காரியத்தை நமக்கு கட்டளையிடும் போது அதை சோம்பலின் காரணமாகவோ நிர்விசாரமாக, அதாவது கேர்லெஸ்ஸாக இருப்பதினாலோ ஏனோ தானோ என்று பொறுப்பில்லாத தனமாய் இருந்து நாம் வேலையை செய்யக்கூடாது. கர்த்தருக்கு பயந்து நடுங்கி உண்மையாக உத்தமமாக பொறுப்போடு நாம் அந்த காரியத்தை செய்ய வேண்டும், முழுமையாய் செய்ய வேண்டும். அப்படி நாம் முழுமையாய் செய்யும் போது நமக்கு வெற்றி கிடைக்கும் எல்லா காரியத்திலும். அதே போல கர்த்தரிடத்திலிருந்து ஆசீர்வாதத்தையும் கிருபையையும் பெற்றுக் கொள்ளலாம். கர்த்தர் கொடுக்கிற எந்த வேலையாய் இருந்தாலும், திருச்சபை ஊழியமாக இருந்தாலும், சுவிசேஷ ஊழியமாய் இருந்தாலும், தீர்க்க தரிசன ஊழியமாய் இருந்தாலும், எந்த வேலையை கர்த்தர் நமக்கு கொடுத்திருந்தாலும் அந்தந்த நிலைகளில் நம்முடைய பொறுப்பு என்ன என்று நமக்கு தெரியும். ஒரு குடும்ப தலைவர் என்றால் அவருக்குள்ள பொறுப்பு, ஒரு மனைவி என்றால் அவருக்குள்ள பொறுப்பு, ஒரு தாய் என்றால் அவர்களுக்குள்ள பொறுப்பு, முக்கியமாக பெண்கள், தாய்மார்கள் குழந்தைகளை பராமரிப்பதில் மிகவும் அக்கறை காட்ட வேண்டும். ஆனால் விக்கிரகமாக்கி விடக்கூடாது. குழந்தைகளையும் பார்த்து கொள்ள வேண்டும், கர்த்தருடைய வேலையும் செய்ய வேண்டும். குடும்பத்தில் வீட்டின் காரியங்களையும் அதற்கான நேரத்தை நியமித்து பொறுப்பாக முழுமையாக சரியாக செய்ய வேண்டும். அதே போல ஊழியத்திலும் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்க வேண்டும். கர்த்தருடைய கட்டளைகளை பெற்று ஊழிய காரியங்களிலும் ஈடுபட வேண்டும். இப்படி நாம் சோம்பல் உள்ளவர்களாய் இராமல் பொறுப்பாய் நடந்து கர்த்தருக்கு பிரியமாய் வாழ வேண்டும். கர்த்தர் கொடுக்கிற கட்டளைகளை முழுமையாய் நிறைவேற்ற வேண்டும். குறைகள் இருக்கக்கூடாது. குறைகள் இருக்குமானால் இங்கு அந்த மற்ற கோத்திரத்தார் பாதி வழியில் கானானுக்குள் செல்லாமல் இருந்ததற்கு காரணம் என்னவென்றால், அவர்கள் முதலில் போய் பார்க்க போகும்போது, வேவு பார்க்க போகும்போது அவர்கள் ஏன் போய் சேரவில்லை என்றால், அவர்கள் முதலில் அந்த நெடியவர்களை பார்த்து பயந்திருக்கிறார்கள். இன்னொன்று சோம்பேறித்தனம், இன்னொன்று அசதி. அவர்கள் ஐயோ என்ன ஆகுமோ என்ற பயம். இப்படிப்பட்ட குணங்கள் இருக்கக்கூடாது. முக்கியமாக கர்த்தருடைய வார்த்தையை நிறைவேற்றுவதில் பயம் இருக்கக்கூடாது. பயம் பாவம். பயம் இருக்கவே கூடாது. பரிசுத்த பயம் கர்த்தருக்கு பயப்படுகிற பயமே. அதை தவிர வேறு எந்த காரியத்தை குறித்தும் பயப்படக்கூடாது. பயப்படுகிறவர்கள் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். வெளிப்படுத்தல் 21ஆம் அதிகாரத்தில் 8ஆம் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. பயப்படுகிறவர்கள் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. பயப்படுதல் என்பது பாவமாய் இருக்கிறது. எதிர்காலத்தை குறித்த பயம், நிகழ்காலத்தை குறித்த பயம், பணத்தை குறித்த பயம், நோயை குறித்தான பயம், பிள்ளைகளை குறித்தான பயம், கணவர், பெற்றோர்கள், இப்படி மனைவி, இப்படி எதையாவது ஒரு மனிதனையோ அல்லது ஏதாவது ஒரு விஷயத்தையோ கண்டு பயந்து கொண்டிருக்க கூடாது. இன்றும் விஞ்ஞானிகள் சொல்லுகிறார்கள் நூற்றுக்கணக்கான போபியாக்கள் இருக்கிறது என்று. போபியோ என்றால் பயங்கள். நூற்றுக்கணக்கான பயங்கள் நிரம்பி இருக்கிறதாம். மனிதர்கள் ஒவ்வொரு விதமான பயங்கள், சிலர் பல விதமான பயங்களால் பீடிக்கப்பட்டிருப்பார்கள். இப்படிப்பட்ட பயங்கள் நம்மை அழித்துவிடும், நரகத்திற்கு கொண்டு போய்விடும். அதனால் பயப்படவே கூடாது. எந்த காரியத்திலும் கர்த்தர் ஒரு காரியத்தை நம்மை செய்ய சொன்னால் அந்த காரியம் நம்மால் முடியும். முடியாத காரியத்தை கர்த்தர் செய்ய சொல்லவே மாட்டார். அதனால் கர்த்தர் நமக்கு சொல்லுகிற காரியம் நம்மால் முடிந்ததே என்பதை விசுவாசித்து அதை செய்ய முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுது கண்டிப்பாக செய்ய முடியும். இப்படி நாம் கர்த்தருக்கு பிரியமாய் நடந்து கர்த்தருக்கு கீழ்ப்படிந்து வாழும்போது கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ளலாம். அதே போல இந்த வேத பகுதியில் ரூபன் கோத்திரத்தாரும் காத் கோத்திரத்தாரும் தங்கள் சுயநலமாக இல்லாமல், நாங்கள் தான் வந்து சேர்ந்து விட்டோமே, கீலேயாத்துக்கு வந்து விட்டோம், எங்கள் குடும்பங்களோடு இருந்து விட்டோம், நாங்கள் கானானுக்குள் வரமாட்டோம் என்று சொல்லாமல் மோசே ஐயா இட்ட கட்டளையின்படியே கர்த்தருடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து அவர்கள் தங்கள் சகோதரர்களுக்காக மீண்டுமாக அங்கு சென்று கானானுக்குள் சென்று யுத்தம் செய்தார்கள். இது மிகப்பெரிய நற்குணமாய் இருக்கிறது. அவர்கள் தங்கள் சுயநலத்தை நினைக்காமல் கர்த்தரிட்ட கட்டளையை நிறைவேற்றினார்கள். இஸ்ரவேலர்களுடைய இந்த குணம் நற்குணமாக போற்றப்பட வேண்டியதாய் இருக்கிறது. தங்கள் சகோதரருக்காக எழும்பின யுத்தம் செய்த அந்த இரண்டு கோத்திரத்தாரும் ஆசீர்வதிக்கப்பட்டார்கள். அதே போலதான் நாமும் எந்த சூழ்நிலையிலையும் சுகமாக சுயநலமாக இருக்கக்கூடாது. பலருக்கு நன்மை தருகிற காரியமாய் இருந்தாலும் நமக்கு எந்த பலனும் இல்லை என்றாலும் நாம் அந்த காரியத்தை முழுமையாய் செய்ய வேண்டும். கர்த்தர் என்ன சொன்னாரோ அதை செய்ய வேண்டும் என்ற நோக்கம் இருக்க வேண்டுமே தவிர அதிலிருந்து நமக்கு என்ன பலன் கிடைக்கும், நமக்கு என்ன ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று யோசிக்க கூடாது. புகழ்ச்சியை விரும்பக்கூடாது. இந்த மூன்று காரியங்களும் கர்த்தருக்கு அருவருப்பானவைகள். இப்படிப்பட்ட காரியங்களை விட்டு நாம் விலகி நாம் பரிசுத்தமாய் நம் இருதயத்தை காத்து கொள்ள வேண்டும். சுயநல வாழ்வு என்பது கர்த்தருக்கு அறவே பிடிக்காது. எல்லா பாவங்களுக்கும் அடிப்படை சுயநலமும் பெருமையும் தான். அதன் பின்பு இச்சை என்று ஒவ்வொன்றாக வரும். சுயநலமும் பெருமையும் நம்மிடத்தில் துளியும் இல்லாதபடிக்கு நாம் அகற்றி போட வேண்டும். அது ஒரே நாளில் முடியாவிட்டாலும் தொடர்ந்து அந்த யுத்தத்தை நாம் செய்ய வேண்டும். எந்த சூழ்நிலையிலாவது நாம் சுயநலமாய் இருந்து விடுகிறோமா என்று நம்மை நாமே தினமும் நிதானித்துக் கொள்ள வேண்டும். எந்த சூழ்நிலையிலாவது நான் பெருமைப்பட்டு விடுகிறேனா என்பதை நாம் நிதானித்துக் கொள்ள வேண்டும். இதை கவனித்துக் கொண்டே வர வேண்டும். நாம் எப்பொழுதும் பிறரை கவனிக்கிறவர்களாக வாழக்கூடாது. நம்மை நாம் கவனிக்கிறவர்களாக வாழ வேண்டும். நம்மை நாம் கவனித்து வாழும்போதுதான், நம் பாதையை நாம் பார்த்து நடந்தால்தான் கல்லோ முள்ளோ நம் காலில் குத்தாது. பிறர் நடக்கிற பாதையை நாம் பார்த்து கொண்டிருந்தால் நம் காலில் குத்துகிற முள் நமக்கு தெரியாது. அது போலதான் நம் வாழ்க்கையும். பிறர் எப்படி வாழ்கிறார்கள் என்று ஆராய்ந்து கொண்டிருக்க கூடாது. நம்முடைய வாழ்க்கையில் நாம் எப்படி வாழ வேண்டும் என்பதை கற்று நம்மிடத்தில் உள்ள குறைகள், எல்லோரிடத்திலும் குறைகள் இருக்கும், நம்மிடத்தில் இருக்கிற குறைகளை நீக்கி மனம் திரும்ப வேண்டும். நாம் பரிசுத்தம் அடைய ஒவ்வொரு நாளும் வேண்டும். அப்படி செய்யும் போதுதான் நாம் கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் நாம் வாழ முடியும். அதனால் இப்படிப்பட்ட காரியங்களை குறித்து தியானிப்போம். சுயநலம் இல்லாமல் நமக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.